பரலபரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. உடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நீங்கள் பேசுங்க. இந்த செய்தி மூலமாக அநேகர் விடுதலை இரட்சிப்பை பெறட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். 2 கொரிந்தியர் 5:17 வாசியம்.
இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள் இருக்கீங்களா? ஒரு கேள்வி. நீங்க நியூ கிரியேஷன், புதிய சிருஷ்டி தானா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களிடைப்பட்டு பேசி கொண்டிருக்கிறார். அன்பான பிள்ளைகளே, இந்த செய்தியின் மூலமாக உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் மகா பெரிய இரக்கம் உங்களுக்கு கிடைத்து தேவ ஆசீர்வாதத்தை இந்த நாள் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த செய்தியை விசுவாசிங்க. ஆண்டவருடைய ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். புதிய சிருஷ்டி, கிறிஸ்துவுக்குள்ள புதிய படைப்பு. பழசெல்லாம் ஒளிஞ்சிச்சு. சொல்லணும் உங்களை போராடுங்களா, ஓ எவ்வளோ மாறிட்டான்டா, சே கோவப்படுவான், பொய் சொல்லுவான், திருடுவான், லஞ்சம் வாங்குவான், பல தவறுகள் இருக்கும், எவ்வளோ மாறிட்டானப்பா அப்படி சொல்கிறாங்களா? புதிய சிருஷ்டி என்று. ஆமாம், பவுல் சொல்றார் இல்லையா, என்னை குறித்து தேவனை மகிமை. கலாத்தியர் 1 கடைசியில் எந்த விசுவாசத்தை அழிக்க வகை தேடினானோ அந்த விசுவாசத்தை குறித்து பேசுகிறான் என்று என்னை குறித்து தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். நம்மளை தேவனை மகிமைப்படுத்துறாங்க. நம்ம வாழ்க்கையை கண்டு குடும்பம் சொல்லுதான், உறவுகள் சொல்லுதான், சுற்றி இருக்கிறவங்க சொல்றாங்களா புதிய சிருஷ்டி என்று? என்னப்பா என்ன கோயிலுக்கு போனாலும் அப்படின்னு சொல்றாங்களா? ஜென்ம சுபாவம் போலப்பா, என்ன அவன் பண்ற தப்ப பண்ணிக்கிட்டு தாண்டா இருக்கிறான், கோயிலுக்கு போய் என்ன செய்ய, பிரசங்கம் கேட்டு என்ன செய்ய அப்படின்லாம் சொல்றாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்பான சகோதர சகோதரி, உங்க மூலம் என் மூலமா கர்த்தர் நாம மகிமைப்படணும். அந்த பவுல் சொன்ன மாதிரி சொல்லணும். ஆமா, இந்த கிரேத்தா தீவுல அங்க போய் மெலித்தா அந்த 28 படிப்பான். இந்த சர்ப்பம் கடிக்குதுல, அப்போஸ்தலர் நடவடிக்கை இல்லை ஒன்று இருந்து படி, இந்த மெலித்தா தானே ஒரே ஒரு வார்த்தை.
நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம்.
அந்த தீவில் எல்லாரும் குளிர்காய எல்லாம் நெருப்பெல்லாம் போட்டு கட்டையை நெருப்பு விடும்போது ஒரு கட்டுவிரியம் பவுலை கடிச்சிருச்சு. ஆனாலும் எல்லாம் ஊரார் சொல்கிறாங்க, டேய் நீ கடலை தப்பி இங்கே வந்தாலும் தெய்வம் பழி வாங்கிருச்சுன்னு சொல்லிச்சு, நீ ஒரு பெரிய கொலை.
கொஞ்ச நேரம் கழித்து பார்த்து அந்த சர்ப்பத்தை கீழே உதறிட்டு ஒரு சேதம் இல்லாமல் இருக்க பார்த்து நீ தான் கடவுள்ட்டாங்க. ஒரு செகண்டு அந்த தீவில் இருக்க தலைவன் எல்லாருக்கும் ஜெபமான அற்புதம் நடந்தது. வெகுமதியெல்லாம் கொடுத்து அவங்கள அனுப்பும் போது அவ்வளோ கண்ணீரோடு அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு பெரிய மாற்றம் பவுல் வாழ்க்கையில, ஊழிய பாதையில் சொல்றார். அப்போஸ்தலன் எல்லாரிலும் சிறியவன். ரெண்டு ஜெபம் பண்ணி அற்புதம் அடையாளம் நடந்துட்டா உடனே பெரிய பெரிய பட்டமாக நம்ம போட்டுக்கிறோம். தோத்துறோம், நல்லா இருக்கட்டும். ஆனாலும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்க கிருபை வரங்களை கொடுத்ததுக்காக. சொல்றாரு, என்னை நானே உயர்த்தாதபடிக்கு எனக்கு முள் இருக்குது அப்படின்ட்டார் பவுல். அவர் பெரிய தரிசனம் கண்டவர், முன்னாவர் எடுத்துக்கொள்ளப்பட்டவர். அவரே சொல்லிட்டார், இப்படி கிருபை வரங்கள் இருக்கிறாரு, ரொம்ப உயர்த்திடக்கூடாது, என் சரீரத்தில் ஒரு முள்ளு, நான் உயர்த்தனா முள்ளு குத்திரும், உயர்த்தாதபடிக்கு சாத்தானுடைய தூதன் சொல்லிட்டார். அன்பான பிள்ளைகளே, புதிய சிருஷ்டிகளே, புதிய சிறகை பெற்று கொண்டவர்களே, புதிய வானில பறக்க அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். புதிய சிருஷ்டியின் அனுபவத்தோடு அன்பு, சந்தோஷம், பொறுமை, தாழ்மையோடு நடப்போம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நீங்கள் வசிக்கிற இடங்களை, வேலை செய்கிற இடங்களில் நம்மை குறித்து கர்த்தருடைய நாம் மகிமைப்படும்படி உண்மை, உத்தமம், பரிசுத்தம், ஒழுக்கம், நீதி, நேர்மையாக வாழுங்க. யார்கிட்ட கொடுக்கல வாங்கல உண்மையாக இருங்க. ஜெபத்தில் உண்மையாக இருங்க. சபைக்கும் உங்களுக்கு வழி நடத்துகிற எல்லா ஊழியக்கார எல்லாம் உண்மையாக இருங்க. நம்மை கண்டு தேவனை மகிமைப்படுத்தணும். அதனால ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் சபைக்கு வரணும். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். பர்னபா போகிற இடங்கள்லாம் போனார். அவன் மேலே கர்த்தர் கிருபை இருந்தது, கரம் இருந்தது, நல்லவனிட சாட்சி இருந்தது. அநேக ஜனங்கள் கர்த்தரிடமாக சேர்க்கப்பட்டார்கள். இந்த அனுபவம் இருக்காமானால் நம்ம நாடு, ஊரு, தேசம்லாம் கர்த்தர் மகிமைப்படுவார். ரட்சிப்பு உண்டாகும், சபை நிரம்பி வழியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.